சில வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல ஒரு கேள்வி கேட்டிருப்போம். உங்கள் பகுதியினுடைய ரயில் தேவைகள் என்ன, புதிய ரயில்களாகட்டும், நீட்டிப்புகளாகட்டும், அல்லது சேவை அதிகரிப்பு, இது போன்ற உங்கள் பகுதியினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இதற்கு பல்வேறு பகுதியிலிருந்து கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு விதமான அடிப்படை ரயில்கள் தொடர்பான கோரிக்கைகளும் இடம்பெற்றிருந்தது. ஏற்கனவே நம்ம டெல்டா பகுதிகளிலிருந்து முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செஞ்சுட்டோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறாங்க, போய் பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பகுதி தென் மாவட்ட பகுதி. தென் மாவட்ட பகுதிகளிலிருந்து முன்வைக்கப்படும் கோரிக்கைகள்லாம் என்ன, இதற்கு ரயில்வே சார்பாக கொடுத்த பதில் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்ல கேட்டிருந்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, புதிய ரயில்கள், நீட்டிப்புகள், அதே போலவே சேவை அதிகரிப்பு, இது போன்ற பல்வேறு விதமான உங்கள் பகுதிக்கான கோரிக்கை என்ன என்று தான் நம்ம கேட்டிருந்தோம். எனவே அதனை பற்றி மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். நிறுத்தங்களாகட்டும் அல்லது ரயில் நிலையத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள், இது போன்ற விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போறது கிடையாது. தென் மாவட்ட பகுதிகளில் முதலாவது நம்ம பார்க்க போற பகுதி ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்பது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அதிலும் மீட்டர் கேஜ் கால ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கை. ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் இடையே தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்பது பல வருடங்களாக இருந்து வரக்கூடிய கோரிக்கை. இங்கு மட்டும் கிடையாது, இந்த ரயில் சென்ற வழித்தடங்கள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களுடைய கோரிக்கையாக அது இருக்கின்றது. இதற்கு ரயில்வே ரீசெண்டா ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அதாவது ஈரோடு ராமேஸ்வரம் இடையே புதிய ரயிலை போத்தனூர், பொள்ளாச்சி, பழனி, மதுரை, மானாமதுரை வழியாக இயக்குவதற்கு ஈரோடு பிட்லைன் பணிகள் முடிந்தவுடன் அதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்புவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பணிகள் அனைத்தும் தற்போது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. அந்த பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் இந்த ஒரு ரயில் பரிந்துரைக்கப்படும்படி, அந்த ஒரு பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகு இந்த ஒரு ரயிலை ரயில்வே வாரியத்திற்கு சேலம் கோட்டம் சார்பாக பரிந்துரை செய்வாங்க. அதற்கு ஒப்புதல் கிடைத்த பிறகு கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் இடையான தினசரி தொடர்பு மீண்டும் பழனி வழியாக கிடைக்கப்பெறும். மேலும் ராமேஸ்வரம் பெங்களூரு இடையும் தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. தற்போது ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே வாரத்தில் ஒரே ஒரு நாள், அதுவும் தற்போது ராமநாதபுரம் வரை மட்டுமே சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகின்றது. தினசரி ரயில் தேவை என்பது இந்த பகுதி மக்களிடையே இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு ஒரு வாரம் மும்முறை ரயில் செல்கின்றது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதிக்கு வாரம் மும்முறை ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் ராமேஸ்வரத்தில் துவங்கி பல முக்கியமான ஆன்மீக தலங்களை இணைத்து தான் திருப்பதிக்கு போகுது. இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்றவினால் பல்வேறு பகுதிகளுக்கு பயனளிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்போதைக்கு இது வாரத்தில் 3 நாள் மட்டும்தான் ஓடுது. மீதமுள்ள 3 நாட்கள் கன்னியாகுமரிக்கு போகுது. இரண்டாவது பகுதி காரைக்குடி. காரைக்குடியிலிருந்தும் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்க வேண்டும் என்பது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு தினசரி பேசஞ்சர் ரயில் இயக்க வேண்டும் என்பது பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரு கோரிக்கையாகும். இதுதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கோரிக்கை. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு தற்போது வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே ஒரு ரயில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வாரம் மும்முறை ரயிலாகவோ அல்லது தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பகுதியிலிருந்து இதனால் வரை கோயம்புத்தூருக்கு தினசரி ரயில் என்பதே கிடையாது. இது மட்டுமல்லாமல் காரைக்குடியிலிருந்து காலை நேரத்தில் அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் மார்க்கமாக மயிலாடுதுறைக்கு ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இதற்கான பரிந்துரை 2022ஆம் ஆண்டில் அனுப்பப்பட்டது. அதன் பிறகு இப்போது வரை காலை நேரத்தில் எந்த ஒரு ரயில் சேவையுமே அறிமுகப்படுத்தப்பட கிடையாது. பரிந்துரை மட்டுமே அனுப்பப்பட்டது. மூன்றாவது பகுதி சிவகங்கை. சிவகங்கை பகுதியிலிருந்து ஒரு முக்கியமான கோரிக்கை இருந்து வருகின்றது. திருச்சி மானாமதுரையில் இயக்கப்பட்ட பேசஞ்சர் ரயில் தற்போது காரைக்குடி வரை மட்டுமே இயக்கப்படுகின்றது.
மீண்டும் இந்த ரயிலை மானாமதுரை வரை இயக்க வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என தெற்கு ரயில்வே மறுத்துவிட்டது. ரீசெண்டாக வந்து ரிப்ளைக்குள்ள பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக தான் வந்துருந்துச்சு. காரிடார் பிளாக் இருக்கிறதுனால இந்த ட்ரெயினை கண்டிப்பாக மானாமதுரைக்கு எக்ஸ்டெண்ட் பண்றது சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா காரைக்குடி வரைக்கும் ஆப்ரேட் ஆகிற பல்லவன் எக்ஸ்பிரஸ் மானாமதுரை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த பகுதியினுடைய கோரிக்கையாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தான் இருந்து வருகின்றது. ஆனால் தற்போது வரை இதற்கு வரக்கூடிய பதில் சாத்தியமில்லை என்கிற ஒரே ஒரு பதில் தான். மூன்றாவது பகுதி தூத்துக்குடி. தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கு காலை நேரத்தில் ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதியிலிருந்து நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டிருந்த கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் சில பேர் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போது வரைக்குமே தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கு காலை நேரத்தில் ரயில் என்பதே கிடையாது. இணைப்பு ரயில் வசதி மட்டுமே உள்ளது. அதாவது வாஞ்சி மணியாச்சியிலிருந்து இறங்கி ஒன்று நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸில் செல்ல வேண்டும், இல்லை என்றால் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் செல்ல வேண்டும். இது போன்ற ஒரு நிலைதான் இருந்து வருகின்றது. இதனை தீர்க்கும் வகையில் காலை நேரத்தில் ஒரு ரயிலை தூத்துக்குடியிலிருந்து மதுரைக்கு இயக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் தற்போது தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே வாரம் இருமுறை ரயில் இயக்கப்படுகின்றது. இதனை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என கோரிக்கைகள் முன் வச்சிருக்கிறாங்க. முன்னதாக கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு லிங்க் ரயில் தினமும் இயக்கப்பட்டது. தற்போது இந்த ரயில் வாரம் இருமுறை மட்டுமே இயக்கப்படுவதனால் பல்வேறு பகுதி மக்கள் தினசரி செல்ல முடியாத ஒரு நிலையானது இருந்து வருகின்றது. இது மட்டுமல்லாமல் தூத்துக்குடியிலிருந்து தஞ்சாவூர் வழியாக இயக்கப்பட்ட ஜனதா ரயிலை மீண்டும் இரவு நேர ரயிலாக இரண்டாவது ரயிலாக தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு இயக்க வேண்டும் என அவங்க கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ஐந்தாவது பகுதி கன்னியாகுமரி நாகர்கோவில். இந்த பகுதியிலிருந்தும் பல பகுதிகளுக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. நாகர்கோவிலிருந்து சேலம் வழியாக மும்பைக்கு தற்போது வாரத்தில் 4 நாட்களுக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகின்றது. அதனை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என இந்த பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் நாகர்கோவில் திருநெல்வேலி இடையே பாசஞ்சர் ரயில்களை கூடுதலாக அறிமுகப்படுத்த வேண்டும் என எதிர்பார்க்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில் இயக்க வேண்டும் என்பது முக்கியமான பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. விழா காலங்களில் மட்டுமே இங்கிருந்து ரயில்கள் இயக்கப்படுகின்றது. நிரந்தர ரயிலை கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் திருநெல்வேலி மதுரை வழியாக வேளாங்கண்ணிக்கு இயக்க வேண்டும் என இவங்க கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அடுத்த பகுதி திருநெல்வேலி. திருநெல்வேலியிலிருந்து கொல்லத்திற்கு மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட 3 பயணிகள் ரயில்களையும் மீண்டும் இயக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. மீட்டர் கேஜ் ரயில் பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றிய பிறகு தற்போது திருநெல்வேலி செங்கோட்டை இடையே மட்டுமே பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. திருநெல்வேலியிலிருந்து கொல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நேரடியாக பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. பகல் நேரத்தில் திருநெல்வேலிக்கும் கொல்லத்திற்கும் நேரடி தொடர்பு என்பது செங்கோட்டை வழியாக கிடையாது. அதனை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பல கோரிக்கைகள் இந்த பகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர ரயிலை மதுரை சேலம் வழியாக இயக்க வேண்டும் என்பதும் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. என்றால் இதனால் வரை திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர ரயில்கள் என்பது கிடையாது. இரவு நேரத்தில் நாகர்கோவில் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகின்றது. மேலும் சாளுக்கியா போன்ற சில ரயில்கள் பெங்களூர் வழியாக சென்று வருகின்றது. அடுத்த ஒரு பகுதி திருச்செந்தூர். திருச்செந்தூர் மக்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை திருச்செந்தூரிலிருந்து தலைநகரான சென்னைக்கு நேரடி ரயில் நேர் வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இப்போது செல்லக்கூடிய செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் தஞ்சாவூர் மயிலாடுதுறை கடலூர் வழியாக சென்று வருகின்றது.
இந்த ரயிலிலும் தற்போது டிக்கெட் கிடைப்பது என்பது வாய்ப்பில்லாத ஒன்றாக தான் இருந்து வருகின்றது. இந்நிலையில தான் திருச்செந்தூரிலிருந்து சென்னைக்கு விருதாச்சலம் வழியாக நேர் வழித்தடத்தில் ஒரு தினசரி ரயிலை அறிமுகப்படுத்த வேண்டும் என பல கட்ட கோரிக்கைகளை இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. திருச்செந்தூர் 6 படை வீடுகளில் ஒன்று. இங்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருகை தருகின்றனர். ஆனால் இங்கிருந்து எந்த ஒரு பகுதிக்குமே நேரடி ரயில் என்பதே கிடையாது. பாலக்காட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் மற்றும் திருச்செந்தூர்லிருந்து திருநெல்வேலிக்கு பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு செந்தூர் எக்ஸ்பிரஸ், இந்த ட்ரெயின்ஸ் மட்டும் தான் இங்க ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் திருச்செந்தூர்லேருந்து திருப்பதிக்கும் நேரடி ரயில் இயக்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. என்றால் இங்கிருந்து திருப்பதிக்கு நேரடியாக ரயில் இயக்கப்பட்டால் பல்வேறு பகுதிகளிலிருந்து செல்லக்கூடிய ஆன்மீக பக்தர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அடுத்த பகுதி தென்காசி. தென்காசி பகுதி மக்களிடையே இருந்து வரக்கூடிய இரண்டு பிரதானமான கோரிக்கை. ஒன்று, ராஜபாளையம் வழியாக செல்லக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும். மற்றொன்று, அம்பாசமுத்திரம் வழியாக செல்லக்கூடிய தாம்பரம் செங்கோட்டை ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்பதுதான். இந்த இரண்டு ரயில்களும் தினசரி ரயிலாக மாற்றப்பட்டால் இரண்டு வழித்தடங்களிலும் செல்லக்கூடிய மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கிறாங்க. ஆனால் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு வரைக்கும் பல்வேறு விதமான ரிப்ளைஸ் பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே சார்பாக வந்துட்டு இருக்குது. இதை டெய்லியா மாற்ற முடியாது, ட்ரை வீக்லி தான் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு தினசரி ரயிலை இயக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம், மதுரை, பழனி வழியாக தற்போது வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்றினால் பல்வேறு பகுதிகளுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கிறாங்க. மற்றும் திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு தென்காசி வழியாக ஒரு ரயில் இயக்க வேண்டும் எனவும் எதிர்பார்க்கிறாங்க. இதற்காக திருநெல்வேலியிலிருந்து கேட்கிறார்கள் என்றால் திருநெல்வேலி தென்காசி மற்றும் தென்காசி விருதுநகர் வழித்தடங்களில் முழுவதுமாக உள்ளடக்கி இந்த ரயில்கள் செல்லும். இதனால பல்வேறு பகுதிகள், அதாவது இந்த தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்களை சேர்ந்த பல்வேறு பகுதிகளுக்கு இது பயனளிக்கக்கூடிய ஒரு ரயிலாக அமையும் என எதிர்பார்க்கிறாங்க. மேலும் இந்த தென்காசி விருதுநகர் வழித்தடத்தின் வழியாக ராமேஸ்வரத்துக்கும் ரயில்கள் இயக்க வேண்டும் எனவும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் ராமேஸ்வரத்துக்கு தற்போது வரை ரயில் என்பதே கிடையாது. பகுதி மதுரை. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கோரிக்கை, மதுரையிலிருந்து நிறுத்தப்பட்ட டேராடூன் லிங்க் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்பதுதான். தற்போது மதுரை சண்டிகர் இடையே வாரம் இருமுறை ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுடன் டேராடூன் லிங்க் என்கிற ஒரு ரயிலானது இணைக்கப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அந்த ரயில் கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்டதை தவிர அதன் பிறகு லிங்க் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டு விட்டதால் அந்த ரயில் தற்போது வரை இயக்கப்படவில்லை. அந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளை இந்த பகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் மதுரையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில் இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகின்றது. மதுரையிலிருந்து வேளாங்கண்ணிக்கோ அல்லது காரைக்காலுக்கோ ரயில் இயக்கப்பட்டால் இங்கிருந்து கிழக்கு டெல்டா பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் என அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஏனென்றால் இப்போது வரை மதுரையையும் வேளாங்கண்ணியும் இணைக்கும் வகையில் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. அடுத்த பகுதி திண்டுக்கல். திண்டுக்கல் பகுதி மக்களுக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கைகள் இருந்து வருகின்றது. திண்டுக்கல்லிலிருந்து சென்னைக்கு தனியாக ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை. இதனால் வரை திண்டுக்கல் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ரயில் நிலையமாக மதுரை கோட்டத்தில் இருந்து வருகின்றது. ஆனால் இங்கிருந்து நேரடி ரயில் என்பது சென்னைக்கு கிடையாது. மதுரையிலிருந்து வரக்கூடிய ரயில், அதே போல் பாலக்காடிலிருந்து வரக்கூடிய பல்வேறு ரயில்கள் மூலமாக தான் சென்னைக்கு சென்று வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் திண்டுக்கல் கோயம்புத்தூர் இடையே மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட மதிய நேர பயணிகள் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இதே போல ஒரு நீட்டிப்பு கோரிக்கையும் இருந்து வருகின்றது. திண்டுக்கல் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. தற்போது இந்த ரயில் திண்டுக்கல்லில் புறப்பட்டு விழுப்புரத்துக்கு சென்றுவிட்டு மீண்டும் விழுப்புரத்தில் புறப்பட்டு திண்டுக்கலுக்கு வருகின்றது. இதற்கான முதன்மை பராமரிப்பு என்பது மதுரையில் நடைபெறுகின்றது. மதுரை திண்டுக்கல் பயணிகள் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து இந்த ரயிலுக்கு விழுப்புரத்தில் பராமரிப்பு என்பது கிடையாது. எனவே தாராளமாக இந்த ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிக்க முடியும் என கோருகின்றனர். இவ்வாறு நீட்டிக்கப்பட்டால் தென் மாவட்டங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி ரயில் தொடர்பு என்பது ஏற்படும். இதே போலவே அருப்புக்கோட்டை விருதுநகர் வழித்தடத்தில் கூடுதலாக பயணிகள் ரயில்களை இயக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. தற்போது ஒரே ஒரு ரயில் மட்டுமே விருதுநகர் காரைக்குடி திருச்சி இடையே இயக்கப்படுகின்றது. கூடுதலாக பயணிகள் ரயில்களை இயக்கப்பட்டால் இந்த அருப்புக்கோட்டை பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இறுதியாக நம்ம பார்க்க போற பகுதி போடிநாயக்கனூர். இந்த வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றி சுமார் 2 ஆண்டுகளை தற்போது நெருங்கிவிட்டது. இப்போது வரை போடிநாயக்கனூரிலிருந்து மதுரைக்கு காலை நேரத்தில் ஒரு பயணிகள் ரயில் என்பதே கிடையாது. ஒரே ஒரு பயணிகள் ரயில் மதுரையிலிருந்து புறப்பட்டு போடிக்கு சென்றுவிட்டு மீண்டும் மாலை மதுரைக்கு வந்து சேர்கின்றது. இதற்கு எதிர் திசையில் ஒரு பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போது வரை அது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்புகளுமே வெளியிடப்படவில்லை. இது மட்டுமல்லாமல் சென்னை செல்வதற்கு வாரம் 3 முறை போடி சென்னை சென்ட்ரல் ரயிலானது இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. மட்டுமல்லாமல் போடிநாயக்கனூர் ராமேஸ்வரம் இடையே எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் இருக்கின்றது. இதற்கு ரயில்வே சார்பாகவே ஏற்கனவே ஒரு பதிலானது கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம பார்த்திருப்போம், ஈரோடு ராமேஸ்வரம் இடையே ஒரு ரயிலை வந்து ஈரோடு பிட்லைன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு ப்ரப்போஸ் பண்றதா சேலம் டிவிஷன் சார்பாக தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு. அதே பெட்டிகளை பயன்படுத்தி ராமேஸ்வரம் மதுரை இடையே இயக்கக்கூடிய பேசஞ்சர் ரயிலை போடிநாயக்கனூர் வரை நீட்டித்து ராமேஸ்வரம் போடிநாயக்கனூர் இடையே ஒரே ரயிலாக இயக்குவதற்கு தான் பரிந்துரை செய்திருக்காங்க. ராமேஸ்வரம் போடிநாயக்கனூர் இடையே ஒரே ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. அந்த ரிப்ளை பார்த்தீங்கன்னா டிஆர்யூசிசி மீட்டிங்ல ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. அப்படி அந்த ஈரோடு ராமேஸ்வரம் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது கண்டிப்பாக ராமேஸ்வரத்திற்கும் போடிநாயக்கனூருக்கும் இடையேயான ஒரு நேரடி தொடர்பு என்பது கிடைக்கப்பெறும். இதுதான் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ரயில் கோரிக்கைகள். பல்வேறு பகுதிகள் வந்து தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கைகளாகவும் இது இருந்து வருகின்றது. அடுத்த ஒரு வீடியோவில் மேற்கு பகுதி, அதாவது கொங்கு மண்டல பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.